நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்கோ. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்கோ. கண்ணாலே ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம். சிக்கனம்மா கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில் நடத்தி புட்டோம். பெத்தாலும் ஒன்று ரெண்டு பெத்து போடுவோம், அது ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். ஊதாரி பிள்ளைகளை பெக்க மாட்டோம், நாங்கள் ஊரு வம்பு வாங்கும்படி வைக்க மாட்டோம். நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்கோ. ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்கோ, ஆனால் உங்களாட்டம் பேரு கட்டு போக மாட்டோம். எல்லோருக்கும் நல்லவராக இருப்போமுங்கோ, எங்கள் கொள்கையில் என்னாலும் மாற மாட்டோம். நரிக்கொம்பு விற்றாலும் விற்போமுங்கோ, நாங்கள் நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம். பாசிமணி ஊசி எல்லாம் விற்போமுங்கோ, ஆனால் காசுக்காக மானத்தையே விற்க மாட்டோம். நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்கோ. படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்கள் படி ஏந்தி பிச்சை கேட்க போவதில்லை. குடிசையெல்லாம் வீடாகும் காலத்திலே நாங்கள் தெருவோரம் குடியேற தேவையில்லை. சர்க்கார்கள் ஏழை பக்கம் இருக்கையிலே நாங்கள் சட்டத்துக்கு மீறி ஏதும் நடப்பதில்லை. எல்லோரும் ஒன்றாக நினைக்கையிலே நாங்கள் எதையும் எப்போதும் இங்கு மறைப்பதில்லை. நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்கோ.